நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அக்டோபர் மாத ராசி பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குறிப்பா உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் எனதருமை கடகராசி அன்பர்கள், அதாவது நீங்க அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஆந்திராவிலிருந்து ஒரு ஃபோன், சித்தூர்லேருந்து ஒரு ஃபோன், அதே போல் திருப்பதியிலேருந்து ஒரு ஃபோன், நீ இப்போ ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அந்த பெரிய தலைவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன். கடகராசி சாமி, நீங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை, அப்படியே எனக்கு நேரில் பார்த்த மாதிரி இருக்குது, எனக்கு எதுவுமே நடக்கலை சாமி, எனக்கு இது எப்படியா கொஞ்சம் கை தூக்கி விடணும். ஒரு எம்எல்ஏவாக பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, நல்ல சிஎம் கிட்ட நெருங்கி பழகிட்டு இருந்தவங்க, திடீர்னு கூட இருந்தவங்களே அவங்கள போட்டு கொடுத்து அவரை சிஎம் வந்து ஒதுக்கி வைக்கிற எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட இருந்து வாங்கிடுறாரு. திரும்பவும் எப்படியாவது நமக்கு அந்த பொறுப்பெல்லாம் கிடைக்கணும் சாமி. அப்போ கடகராசி அன்பர்களே, இதனால் கடந்த காலங்கள் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு சொல்கிறேன். அப்போ பெரிய அரசியல் தலைவர்களுக்கு, அதிகாரம் படைச்சவங்களுக்கு அப்படி இருக்கும்போது, நார்மலாக ஒரு கடையில் வேலை செய்யக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், ஒரு ப்ரைவேட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, பேங்க் செக்டரில் இருக்கக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, இப்போ இவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு சின்ன உதாரணம் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போ கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உச்சம் பெற்ற குரு உங்க ராசிக்கு வரப்போகிறார். இப்போ ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒரு கடகராசிக்கு நடக்குது. என்னன்னா, ராசிக்கு ஆறு ஒன்பது குடையவன், ஆறு ஒன்பது குடையவன் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் அதிபதி அல்லது காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்ப எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஒரு விரயம் ஒரு சுபம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களை, இதனால் வரையில் நீங்கள் விரயத்தை பார்த்து விட்டீர்கள். இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்களுக்கான சுபம் காத்திருக்கிறது.
எப்படி சாமி சொல்றீங்க எங்களுக்கு நல்லது நடக்கும்னு? எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களும் ஏதாவது பொய் சொல்லிடுறீங்களா? கண்டிப்பா இல்லைங்க. கடகராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், சின்ன குழந்தையாக இருந்தாலும், மிடில் ஏஜாக இருந்தாலும், வயோதிக பருவத்தில் இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தொழில் அதிபர்களாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், நிச்சயமா கடகராசி என்பர்களை இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்கள் தலையெழுத்து மாறும். காரணம் என்ன தெரியுமாங்க? பாக்யாதிபதி குரு கடகத்திற்கு வருகிறார். அவர் வரதோடு மட்டும் இல்லைங்க, எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகு. இப்போ ஏற்கனவே உங்க ஜாதகத்துல கடகத்துல தான் குரு இருக்காரு, இன்னும் சூப்பரு. குரு மேல குரு வந்து உட்கார்ந்து ஆறு எட்டு பன்னெண்டாக அல்லது குருக்கு மூணு எட்டாக இரண்டு எட்டாக ராகு கேது அமைகின்ற போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அல்லது யோகம் ஏற்படும். பொதுவாக அசுப கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் நன்மை. சனி வேற வக்ரத்துல இருக்காரு, சனி பகவான் வேற வக்ரத்துல இருக்காரு. அப்ப கடகராசி என்பவர்களை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது, கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் நாலு பதினொன்னு கூடியவன் சுக்கிரன் சுபன். நாலு பதினொன்னு கூடிய சுக்கிரன் இரண்டாவது வீட்டில் அமைந்து அவனோடு அந்த ராகு கேது மறைந்து ராசியில் குருவும் அமர் அமரக்கூடிய அற்புதமான மாசம் இந்த அக்டோபர் மாசம். அப்போ கடக ராசி என்பர்களே, உங்களை நன்மை தேடி வருகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும், உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், எந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்தாலும், உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம். கடக ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், அல்லது என்கொயரியாக இருக்கலாம், வேற ஏதேனும் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது சம்பந்தப்பட்ட என்கொயரிகள், பதவி போட்டிகள். நிறைய கடகராசி அன்பர்களை நம்ம இந்த ஐடி ரைடு பார்க்குறோம். நாம ஐடி ரைடு கம்பெனிஸ்க்கு நிறைய இப்போ ஐடி ரைடு வருது கடகராசிக்கு.
அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் அதெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளை எப்படி கையாள்வது, அதுலேருந்து எப்படி நாம் வெளியில் வர்றது, ஒன்றுமே எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல். சார் ஒரு ஒரு பெரிய கடன் சுமை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அல்லது நல்ல ஜாபில் இருந்தீங்க, அந்த ஜாப்பு போயிட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு ஜாபுக்கு போய் உட்காந்து நிர்பந்தம், நார்மலான ஒரு ஜாபில் போய் உட்காந்துருக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரியான நல்லா வாழ்ந்துட்டு சிறப்பாக இருந்துட்டு ஒரு சிக்கலாக போய் மாட்டிக்கிட்டீங்களா? அந்த பிரச்சனையிலிருந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர தெரியலையா? ஏதேனும் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்களா? கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். அது கடன் சுமையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம், மெயினாக மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகளாக இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்டது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், மெயினாக லோன் சம்மந்தப்பட்டது, இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல சாமி, லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, ஏமாற்றங்கள், ஆமாம் பணங்காசு குடுக்கல் வாங்கல வரக்கூடிய ஏமாற்றங்கள், உறவுகளால் வரக்கூடிய ஏமாற்றங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். இதெல்லாம் சொல்றீங்களே சாமி, இதெல்லாம் சரி பண்ண முடியுமா? ஏன் முடியாது? எத்தனையோ உதாரணங்கள் உண்டு. போன வாரம் கூட ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க, எல்லா விதமான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கு, ஆனாலும் ஒரு குடும்ப பிரச்சனை. சினிமா பேர் சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க இல்லத்திலே கிட்டத்தட்ட ஒரு வார பூஜை. அப்போ கடகராசி என்பவர்களே, எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், கடன் சுமைகளாக இருந்தாலும், கம்பெனி கஷ்டங்களாக இருந்தாலும், தொழில் கஷ்டங்களாக, மறைமுகமான பிரச்சனைகள். மறைமுகமான பிரச்சனை என்னங்க? என்ன கஷ்டம்னு தெரியாது, கஷ்டம் இருக்கும், காரணம் என்னன்னு தெரியாது, இது ஏன் நடக்குதுன்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது, காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது.
காரணம் தெரியாத கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குருவால் அது சரியாகும். அதே போலத்தான் திருமண யோகங்கள். நான் எப்பொழுதுமே ஒவ்வொரு பதிவிலும் சொல்வதுண்டு. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை ஆண் பெண் கடகராசி அன்பர்களே, இரண்டாவது திருமணங்கள் கைகூடும். பொண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது, நாற்பது வயசாகுது, கவலையே படாதீங்க, சீக்கிரமா நல்லது நடக்கும். ஏன் அது இன்னும் நடக்கலைன்றது சரியான பரிகாரம் பண்ணுங்க, வழிபாடு செய்யுங்க, ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தகராறில் நின்று போன திருமணங்கள், பிரச்சனைகள் நின்று போன திருமணங்கள், குறிப்பா இரண்டாவது திருமணம், வயோதிகத்தில் வரக்கூடிய ஆசைகள் அல்லது ஒருதலைபட்சமா நம்ம காதலிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை ஒரு இன்ப சுகபோகங்கள், ஏழாம் பாவம் களத்திரஸ்தானம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்குமே ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்க போறாரு. இந்த சமயத்துல நீங்க உங்க ஜாதகத்தை கொண்டு சரியான வழிபாடுகளை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நீங்க தான் புத்திசாலி. அப்போ நல்ல நேரம், நிறைய நேரம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கடகராசி அன்பர்களே, நல்ல நேரம் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து நல்ல நேரம் துவங்கி விட்டது. நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் நன்மை நடக்கும். நன்மை உங்களை தேடி வந்து சேரும். பதில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில். நன்றி, நமச்சிவாயம்.